சமந்தா லவ் பண்ணுங்க எத்தனை பேர் தெரியுமா இருக்க தமிழ் ஃபீல்டில் இருக்காங்க உங்களுக்கு. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இங்கே வந்து பெரிய ஸ்டார்லாம் லைக் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிருக்கலாம். பட் நீங்கள் நாகசைதன்யாட்ட போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போது அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காரு இல்லையா, சோபிதா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே டேட்டிங்கில் இருக்கார் அவர்.
சோபிதா துலிபாலா.
அங்கே தான் வந்து டிஸ்டர்ப் ஆகுது சமந்தா அவர்களுக்கு. நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண சமந்தாவை நீங்கள் வீட்டில் உட்கார வச்சுட்டு நீங்கள் வெளில போயிட்டு பண்ணும்போது அவங்களுடைய டேட்டிங்கில் சோபிதாவோட இருந்தீங்க அப்படின்னா எந்த வகையில் இந்த நியாயம் இது? அங்கே தான் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் உருவாகுது. இவர்கள் இவர்கள் நினச்சிருந்தாருன்னா நிறைய ஸ்டார்ஸ், நான் பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
ஸோ அவங்களும் சமந்தா லவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈகராக இருந்தாங்க மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு. பட் வேணான்னு போனாங்க. பட் இது வந்து நீங்கள் முந்நூறு கோடி ரூபா இல்லை, நீங்கள் மூவாயிரம் கோடி கொடுத்த கூட எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்சுட்டு நேராக பரப்பிட்டு வந்தவர் தான். ஒரு வருடமாக சும்மா தான் இருந்தாங்க. நீங்கள் டைவர்ஸ் வாங்கினதுக்கு பிறகு வந்து நாக சைதன்யா தான் சோபிதா கல்யாணம் பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் அஞ்சு கல்யாணம் பண்ணார்.
கல்யாணம் பண்ணார்.
அப்போ நீங்கள் உங்கள் மனைவி விட்டுட்டு போனதுக்கு உடனே நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா இது எப்படி பார்க்குறது? நீங்கள் ஒரு விட கழு ஒரு விட கழிச்சு பிறகு தான் இன்றைக்கி அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க, நேற்று கல்யாணம் பண்ணிருக்காங்க.